அனைவருக்கும் வணக்கம். Uttar Pradesh மாநிலத்தில் உள்ள அமேதி தொகுதி Congress கட்சிக்கு பாரம்பரியமான தொகுதியாகும். இந்த தொகுதியில் Sanjay Gandhi, ராஜீவ் காந்தி, Sonia Gandhi, ராகுல் காந்தி என Congress கட்சியின் தலைவர்கள் போட்டியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 3 முறை இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ராகுல் காந்தி தற்போது 4வது முறையாக களமிறங்கியிருக்கிறார். அதற்காக தனது வேட்பு மனுவையும் தாக்கல் செய்திருக்கிறார். ராகுல் காந்தியை எதிர்த்து பாஜக சார்பில் ஸ்மிருதி இரானி களமிறக்கப்பட்டுள்ளார். இங்கு மே 6ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனையடுத்து வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நேற்று நடைபெறுவதாக இருந்தது. இந்த நிலையில் அமேதி தொகுதியில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான துருவ் லால் என்பவர் அமேதி தேர்தல் அதிகாரியிடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் Congress வேட்பாளர் ராகுல் காந்தி குறித்த புகாரை தெரிவித்துள்ளார். அந்த மனுவில் கடந்த 2004ஆம் ஆண்டு ராகுல் காந்தி தாக்கல் செய்த வேட்பு மனுவில் பிரிட்டிஷ் நிறுவனத்தில் முதலீடு செய்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த முதலீட்டு ஆவணங்களில் ராகுல் காந்தி பிரிட்டிஷ் குடிமகன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவர் இந்திய குடியுரிமையை இழந்து விடுகிறார். எனவே ராகுல் காந்தியின் வேட்பு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும். ராகுல் காந்தியின் கல்வி சான்றிதழில் Raul vinci என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. ராகுல் காந்தியும் ராகுல் வின்சியும் ஒரே நபரா? இதில் உள்ள உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அவருடைய அசல் கல்வி சான்றிதழ்களை சரிபார்க்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வேட்புமனு பரிசீலனையை திங்கட்கிழமைக்கு, அதாவது ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு தேர்தல் அதிகாரி ஒத்திவைத்தார். இந்த விவகாரத்தில் ராகுல் காந்தி பதிலளிக்க வசதியாக அவகாசம் வழங்கி வேட்புமனு பரிசீலனை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதற்கு ராகுல் காந்தி அளிக்கும் பதிலை பொறுத்தும் ஆவணங்களின் அடிப்படையிலும் முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமேதியில் ராகுல் காந்தி 4வது முறை களம் இறங்குவாரா இல்லையா என்பது நாளை தெரிந்துவிடும். இதற்கிடையே அமேதியில் ராகுல் காந்தியை போட்டியிடுவதிலிருந்து தடுக்கும் வகையில் சதி நடைபெறுவதாக Congress கட்சி தெரிவித்துள்ளது. ஆனால் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்ததற்கு வழங்கப்பட்ட சர்டிபிகேட்டில் ராகுல் காந்தியின் பெயர் Raul vinci என்றே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதும் எம்பில் படிப்பில் அவர் தோல்வி அடைந்திருக்கிறார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நன்றி.